நுழைந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் திருநாவுக்கரசு வழங்க கேட்கலாம். திருநாவுக்கரசு, வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
அஹ் வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகர பகுதி பகுதியில் அஹ், க- கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு முன்பாக அஹ், ஒரு மூன்று அடி முதல் நான்கு அடி நீளம் அஹ், ஐ- முதல் உயரம் வரை இருக்கக்கூடிய சிறுத்தை புலி ஒன்று திருப்பத்தூர் பகுதியில் நடமாட்டம் இருப்பதை கண்டு பொதுமக்கள் வந்து வனத்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். அஹ், ந- நகரப்பகுதிக்குள் எப்படி ந- சிறுத்தை புலி வரும் என்று வனத்துறையினர் வந்து அஹ், சோதனை நடத்தி அதனை பார்த்தபோது அங்கிருந்து அஹ், தனியார் பள்ளியில் வந்து ஜ- அதாவது தாவி உள்ளே சென்றதை அவர்கள் அறிந்து உடனடியாக ஒரு ப- தி- பாதுகாப்பை தீவிரப்படுத்தி பள்ளி ம- பள்ளி ம- உள்ளே உள்ள மாணவர்களை எல்லாம் அஹ், பத்திரப்படுத்தியுள்ளனர் தற்போது. அதே போன்று ந- அங்கிருந்து அஹ், அதாவது மாணவர்களுடைய சத்தத்தை கேட்டு சிறுத்தை புலி நகரப் பகுதிக்குள் தற்போது சென்றுள்ளது. அங்கு ஒரு கார் ஷெட்டில் இருப்பதாகவும் தகவல் கிடைத்து அந்த பகுதியில் வந்து தற்போது பலத்த பாதுகாப்பான இது ஏற்படுத்தப்பட்டுள்ளது.